அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோ தான் பார்க்க போறோம். அதாவது அந்த ஏட்டு சண்முக சாவுக்கு வந்து நம்ம பாட்டி தான் காரணம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பாட்டியை வந்து கைது பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் சந்திரா தான். அந்த கிழவியை எப்படியாவது கைது பண்ண வச்சிருவோம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி நம்ம பாட்டியை மாட்டி விட்டுட்டாங்க. அதாவது நம்ம கார்த்திக் அதிர்ச்சி ஆவி இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நம்ம பாட்டியை வந்து மீட் பண்ணி பேசுறாரு. அதை தான் ஒரு குட்டி ப்ரமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஏட்டு சண்முக சாவுல ஏதோ மர்மம் இருக்கு அப்படின்னு போலீஸ்காரங்க வந்து சாமுண்டீஸ்வரர்ட்ட வந்து விசாரிக்காங்க. அதாவது அவரை யார் ஷூட் பண்ணாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. அதாவது எல்லாமே அந்த கிழவி தான் கல்யாண மண்டபத்துக்கு அந்த சண்முகத்தை கூட்டு வந்தது அப்படின்னு சொன்னோடனே அந்த சந்திரா வந்து, ஆமா சார், அவங்க வீட்டுல போய் விசாரிங்க, எனக்கு தெரிஞ்ச அந்த கிழவி தான் ஏதோ பிளான் போட்டு பெரிய பகை இருக்கும் நினைக்கிறேன் அந்த சண்முகத்துக்கும் அந்த கிழவிக்கும். கல்யாண மண்டபத்துக்கு கூட்டு வந்து அங்க வச்சு யாரோ வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா எனக்கும் அந்த கிழவி மேலதான் டவுட்டா இருக்கு. எதுக்கும் அந்த கிழவிட்ட விசாரிச்சீங்கன்னா எல்லா உண்மையும் உங்களுக்கு புரியும். அவங்கதான் குற்றவாளியா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு அந்த சந்திரா வந்து தூண்டி விட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்ப வந்து போலீஸ்காரங்க வந்து நம்ம பாட்டியை போய் பார்த்து பேசி, அதாவது நீங்க எதுக்கு சண்முகத்தை அங்க கூட்டிட்டு போனீங்க, எனக்கு என்னமோ உங்க மேலதான் டவுட்டா இருக்கு அப்படின்னு நம்ம பாட்டியை வந்து கூட்டு போயிட்டாங்க. அதாவது நம்ம கார்த்திக் வந்து விஷயம் தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பாக்குறாரு. அதுக்கடுத்து என்ன பாட்டி நடந்தது அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது ஐயா அந்த சண்முகத்தை நான் தான் கொன்னுட்டேன்னு நினைக்கிறாங்க ஐயா, எனக்கு என்னமோ பயமா இருக்கியா, அந்த முருகன் நம்மளை இந்த பாடு படுத்துறானே அப்படின்ட்டு சாமியை பிடிச்சு திட்டுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து கவலைப்படாதீங்க பாட்டி, அதாவது அந்த முத்துவேல் தான் பிளான் போட்டு அந்த சண்முகத்தை கொண்டு இருக்கணும், அதாவது உண்மையை நிரூபிச்சு நான் உங்களை வெளியே கொண்டு வருவேன், அதாவது அந்த சண்முகம் சாவுறதுக்கு முன்னால ஏதோ போன் போன் என்று சொன்னாரு, அவர் போன்ல தான் ஏதோ ஒண்ணு இருக்கு, அவர் மொபைலை நான் கண்டுபிடிச்சி கட்டாயம் உங்களை நான் வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அது வேற லெவலா இருக்கு. பரபரப்பா போயிட்டு உங்க கார்த்திக் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.